Hi hello welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃபுல் பாடி பிரைட்டன் பண்ணக்கூடிய ஒரு பேக் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த பேக் ரெடி பண்ணுறதுக்கு முதல்ல தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா எக் ஒயிட். நீங்கள் இப்போ ஃபேஸுக்கு மட்டும் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஃபேஸுக்கு மட்டும் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா காஃபி பவுடர் ஒரு த்ரீ ஸ்பூன் அளவு காஃபி பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ ஃபேஸுக்கும் என்னோடய ஹேண்டுக்கும் தேவையான அளவு egg white and coffee powder எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்தால் இந்த மாதிரி தான் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸ் அண்ட் பாடி க்ளீனாக இருக்கணும். ஸோ நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ஃபேஸ் வாஷ் இல்லைனா சோப் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பேக் வந்துட்டு ரொம்பவே ஈஸியான பேக். ஆனால் ரிசல்ட் வந்துட்டு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குது. ரொம்பவே ஈஸியாக வீட்டில் கிடைக்கக்கூடிய ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் இந்த ஃபேஸ் பேக் நான் ரெடி பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் வந்துட்டு எல்லாரோட வீட்டில் இந்த இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இதை மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபேஸ் அண்ட் நெக் இயர்க்கெல்லாம் ஒரே மாதிரி அப்ளை பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் வந்து லைவாக காமிக்க வேண்டிய நான் என்னோட இடது கையில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இந்த ஃபேஸ் பேக் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது எவ்வளோ ரிசல்ட் கிடைக்குமோ அவ்வளோ ரிசல்ட் வந்துட்டு நம்ம பாடியில் அப்ளை பண்ணும்போதும் கிடைக்கும். பாடியில் உள்ள டேன் இன்ஸ்டண்ட்டாக ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதே டைம் வந்துட்டு உங்கள் கை முட்டு கால் முட்டு வந்துட்டு ரொம்ப டார்க்காக இருந்தாலும் இந்த பேக் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் வரும்போது அந்த டார்க்னஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிடு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கழிஞ்சு பார்க்கும்போது நம்ம ஃபேஸ் அண்ட் ஹேண்ட் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் லைவ் உங்களுக்கு ரிசல்ட் காமிச்சு தரேன். இந்த பேக் வந்துட்டு உங்களால் ரெகுலராக செவன் டேஸ் வந்துட்டு யூஸ் பண்ணிட்டு வந்தால் நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு வீக்லி த்ரீ டேஸ் ஆகுது இந்த பேக்கை மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியான பேக், ரிசல்ட் வந்துட்டு ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த பேக்கை வந்துட்டு மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ரிசல்ட்டை வந்துட்டு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல் ஹேண்டு வாஷ் பண்ணிவிட்டேன். வாஷ் பண்ணால் ரெண்டு கைக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நல்லா பிரைட்டாக இருக்குது. அந்த ஹேண்டில் உள்ள டேன் எல்லாம் ரிமூவ் ஆகி இன்ஸ்டண்ட்டாகவே நல்லா பிரைட்டாக இருக்குது. நீங்கள் மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்துட்டு வாஷ் பண்ணி காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக் ஆட் பண்ணியிருக்கோம். ஏஜிங் வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு மந்த்லி வந்துட்டு ஒரு டூ டைம் ஆகுது எக் ஆட் பண்ணி ஏதாவது ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏஜிங் வந்துட்டு நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காஃபி பவுடர் வந்துட்டு எல்லாருக்குமே தெரியும். ஸ்கின்னை வந்துட்டு பிரைட்டன் பண்ணவும், ஒயிட்டன் பண்ணவும், பிக்மெண்டேஷன் கம்மி பண்ணவும், டார்க் ஸ்பாட்ஸ் லைட்டன் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணால் ஸ்கின் வந்துட்டு இன்ஸ்டண்ட்டாகவே நல்லாவே பிரைட்டாக இருக்குது. ஃபேஸ் வந்துட்டு டேன் எல்லாம் ரிமூவ் ஆகி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.